இந்த கோணவாய் பாலா அவனுக்காக தான் இந்த வீடியோ. இதை இந்த வீடியோ கொஞ்சம் கேளுங்களேன்.
வணக்கம் அண்ணாமலை. கனிமொழி அக்கா அவங்களுடைய உழைப்புல மக்கள் செல்வாக்குல தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காங்க. சுயமரியாதையோட தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நரேந்திர மோடிய கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்குங்கிற? ஆமா, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படி பார்த்தா நீ எல்லாம் யாரையுமே tamilnadu கேள்வியே கேட்க கூடாது, பேசவே கூடாது. தினம் மூணு வேளை வந்து கேமரா முன்னாடி வந்து நிக்கிறியே, என்ன தகுதியில வந்து நிக்கிற? வார்டு மெம்பரா ஜெயிச்சிருக்கியா, கவுன்சிலரா ஜெயிச்சிருக்கியா, எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்கியா, எம்பியா ஜெயிச்சிருக்கியா, ஏதாவது ஜெயிச்சிருக்கியா? அவனோட சொந்த புத்துல ஒத்த ஓட்டு தானே வாங்கின. நாக்பூர்காரன் ஆர் எஸ் எஸ் காரன் காலை பிடிச்சிட்டு இங்க வந்து எட்டப்ப வேலை பாக்குறதுக்காக பதவி வாங்கிட்டு வந்திருக்கிற நீ தகுதியை பத்தி பேசுறியா? சரி, உனக்கு மாசம் மாசம் செலவுக்கு ஒருத்தன் எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறான்ல, யார் அந்த ஆளு? அவனோட யோக்கியதை என்ன?
இந்த கோணவாய் பாலா வாங்கின காசுக்கு மேலே கூறான். ஏன்டா எடுபட்ட பயலை, நார பயலை, உன்னை நாங்களே கழுவி கழுவி ஊத்துறோம். திருப்பரங்குன்றத்தில் வந்து நாங்கள் மகளிர் அணி அன்னைக்கு நாங்கள் நாலு பேர் வீடியோ போட்டதுக்கு உடனே உன் கட்சிக்காரனை விட்டு நீ லைனுக்கு வந்த. நான் யார் தெரியுமா, என் பேர் என்ன தெரியுமா, என் ஊர் என்ன தெரியுமான்னு. நீ அண்ணாமலை அண்ணனை பார்த்து கேள்வி கேட்குறியே, வார்டு மெம்பரா ஜெயிச்சிருக்கியா, கவுன்சிலரா ஜெயிச்சிருக்கியா, எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கியா, நீ எதனாலும் நிற்கிறியா? இரநூறுபாய்க்கு தானே நீ வேலை செய்யற. எங்க அண்ணா ஏன்டா போய் கவுன்சிலர் நிற்கணும், எங்க அண்ணா ஏன்டா போய் வார்டு மெம்பருக்கு நிற்கணும்? எங்க அண்ணா அடுத்த முதலமைச்சர். நான் ஏன் உன் கட்சியில நீ ஒரு சீட்டு வாங்க மொத, உனக்கு சீட்டு கொடுக்குறாங்களான்னு பாரு. தாத்தா வந்து கள்ள சாராயத்தை கொண்டு வந்தாரு, கல்லு கடைகளை வச்சு சாராய கடை கொண்டு வந்தாரு, பையன் வந்து டாஸ்மாக்கை கொண்டு வந்தாரு, பேரனுக்கு கஞ்சா உள்ள கொண்டு வந்திருக்கான். மேடையில இடுப்பு கிள்ற கட்சி உங்க கட்சி. நடிகைக்கு பால் டயர் குடிக்கிறவன் உங்க கட்சிக்காரனுங்க. நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கிறதா சவுக்கு சங்கரன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டு இப்ப நீட்டை ரத்து பண்ண முடியலன்னு போய் குழந்தைங்கள்ட்ட கையெழுத்து வாங்கினீங்க. அதுக்கப்புறம் மது விலக்கு மதுவை ஒழிப்போம்னு சொன்னீங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா நடந்துகிட்ட மேடையில தான் ஒருத்தன் மேல இருந்து போதையில குதிக்க போறான். இந்த முட்டைக்குள்ள மை போய் அழுகுச்சுன்னு பீலா விட்ட அமைச்சர் கீதா ஜீவன் அதுதான் ஊத்தி கொடுத்துச்சு போல. அது என்ன சொல்லுது, கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னுது. இதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. வரப்போற தேர்தல்ல இதுங்களுக்கு சம்மட்டி அடி குடிக்கணும்னா ஓட்டு திமுகவுக்கு யாரும் போடக்கூடாது. இந்த பாலாலாம் ஒரு ஆளு, கோணவாய் பாலா. ஆஹ் நீ எல்லாம் அண்ணாமலை நான் கேள்வி கேட்கற, நீ வந்து யாரு என்னடா கேள்வி கேட்கக்கூடாது கனிமொழி அக்காவை. சுயமரியாதை பத்தி நீங்க பேசுறீங்களா? ஆஹ் சுயமரியாதை இருந்திருந்தா நீங்களாம் முதல் திமுகல இருந்திருக்க மாட்டீங்க. நீங்களாம் சுயமரியாதை பத்தி பேசலாமா? ஏண்டா துரைமுருகனை கலைஞர் பீரியட்லயே அமைச்சரா இருந்தவர், திருப்பி இன்னைக்கு பையன் முதலமைச்சர், அவங்க கூட அமைச்சரா இருக்காரு. ம் உதயநிதி க கார்ல முன்னாடி உட்காந்துருக்காரு, பின்னாடி ஏவா வேலு சேகர் பாபு மூத்த அமைச்சர்கள்லாம் போறீங்க. நீங்க பேசுறீங்க. ஆ யோசிச்சு பாரு, படுத்துக்கிட்டு திமுகவா பாஜகவான்ல உன் மனசாட்சியில கை வச்சு பாரு, எந்த கட்சி நாட்டுக்கான கட்சி, எந்த கட்சி ஒரு வீட்டுக்கான கட்சின்னு. ஒரு வீட்டுக்காக ஒரு நாடே உழைச்சிக்கிட்டு இருக்குடா இந்த திமுகன்ற ஒரே ஒரு குடும்பத்தை, கோபாலபுரம் குடும்பத்துக்கு எல்லாத்தையும் எங்களை கொத்தடிமையா வச்சிருக்கிறீங்க.
ஏன் திமுக ஒருத்தன் கூட ஒரே ஒரு உண்மையை கூட பேச மாட்டீங்க போல. வாயை திறந்தா போய். அது இந்த கோணபாய் பாலா, நீ எல்லாம் அண்ணாமலை நான் கேள்வி கேட்கற அளவுக்கு இருக்குது பாரு. ஆஹ் நாங்க போய் என்னத்த சொல்றது? தேர்தல்ல வா, நீ ஒரு தொகுதியில போட்டி போடு, எங்க பாஜக வேட்பாளர்கள் கிளை தலைவரை எங்க அண்ணா நிப்பாட்டினா கூட உன்னை எதிர்த்து அதிகபட்ச ஓட்டு வாங்குவார், நீ டெபாசிட் வாங்க மாட்ட. உனக்கு தெம்பு இருந்துச்சுன்னா, திராணி இருந்துச்சுன்னா பாஜக நிர்வாகிகளோட போட்டி போடு. சும்மா ஆனா ஊனா மீடியால வர்றது ஏன்? மீடியால எங்க அண்ணா மூணு நாள் வரைக்கும் வர முடியாது? கொள்ளையடிச்சாரா? பெணவரக்குள்ள வந்து பணத்தை பெட்டியை போட்டு அமுக்கி வச்சிருந்தாரா? இல்ல ஊழல் பண்ணிட்டு வந்தாரா? ஆளும் கட்சியா இருக்கும் போதே ஜெயில உட்காந்துருக்காரு உங்க அமைச்சர். அந்த மாதிரி இரண்டு வருடம் குறை சொல்ல முடியாத ஆட்சி. வேங்கை வயல இன்னும் நாறிக்கிட்டு தான் இருக்குது. ஆஹ் நம்மளால மதுவை தடை பண்ண முடிஞ்சுச்சா? நீட்டை ஒழிக்க முடிஞ்சுச்சா? பாரத பிரதமர் அவர்கள் வந்து நேத்து மகளிர் தினம் சொல்லாத ஒரு அறிக்கை நூறு ரூபாய் மானியம் கொடுத்துருக்காங்க கேஸுக்கு. நீங்க சொன்ன வாக்குறுதியவே நிறைவேற்ற முடியல. ஆஹ் அப்ப நீங்கெல்லாம் பேசலாமா? அது கோணவாய் பாலா, நீ எல்லாம் பேசவே கூடாது. நீ எல்லாம் வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரு லிஸ்ட்லயே, பாஜக நிர்வாகிகள் லிஸ்ட்லயே நீ கிடையாது. முத கிளை எங்க கிளை தலைவரும் கூட இருக்கிற தகுதி கூட உனக்கு கிடையாது. அதனால நீ இன்னொரு வாய் இருக்குன்னு எங்க கிட்ட பேசக்கூடாது. உனக்கு உண்மையாவே தெம்பு இருந்துச்சுன்னா, திராணி இருந்துச்சுன்னா வா, மதுரையில நேருக்கு நேரா பேசலாம். திமுக தமிழ்நாட்டுக்கு செஞ்சது என்ன, பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்தது என்னன்னு நேரடியா விவாதிக்கலாம். உன் கூட நான் விவாதிக்கிறேன். சும்மா சும்மா வந்து ஏதோ நீ அடிக்கடி நீ இருக்கணும்னு காட்டிக்கிறதுக்காக அண்ணாமலை அண்ணனை இழுக்கிற. அண்ணாமலை அண்ணனை பேசினாதான் இன்னைக்கு அவங்க வந்து ஒரு பிரபலமா வர முடியுன்ற ஒரு சூழ்நிலை. எந்த மீடியாவும் அண்ணாமலை அண்ணனை பத்தி பேசாம இல்ல. அதனாலதான் சீமானா இருக்கட்டும், அக்கா காளியம்மாள் அக்காவா இருக்கட்டும், இப்ப இந்த கோணவாய் பாலா ஆனா ஊனா வந்து அண்ணாமலை அண்ணன் வம்புக்கு இழுக்கிறியே. எட்டு லட்ச ரூபாய் உழைச்ச காசு அண்ணாமலை அண்ணனுக்கு. இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணாதான் செய்வாங்க. உங்களை மாதிரி கோடி கோடியா திருடி நாங்க சொத்து சேர்த்து வைக்கல. பிண வரக்குள்ளேயே பணத்தை போட்டு வச்சிருந்த குரூப்பு ஒரு சொந்த அமைச்சரை உங்களால வெளியே எடுக்க முடியல. நான் திமுக கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன், நீங்க இதுக்கு யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்க. முப்பத்தொன்பது எம்பி ஜெயிச்சு எங்களால நிதி வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியல. திருப்பி நீங்க எப்படி முப்பத்தொன்பது எம்பியை கொண்டு போய் திருப்பி என்ன பண்ண போறீங்க? அறுபது வருஷம் பண்ண முடியாததை இப்ப இதுக்கப்புறம் பண்ண போறீங்களா? போய் இருக்கிறத காப்பாத்திக்கிட்டு ஒழுங்கா இருக்கிறத வழியை பாருங்க. சும்மா சும்மா அண்ணாமலை அண்ணா அண்ணாமலை அண்ணா அண்ணாமலை அண்ணா வம்புக்கு இழுக்காதீங்க. தேர் இழுத்து நீங்களே தெருவில் விட்டுறாதீங்க. ஒருத்தர் வாட்ச் பில்லு கேட்டாரு, இன்னைக்கு அவர் கெதி என்னாச்சுன்னு தெரியும். அடுத்து ஒருத்தர் ஆளுநரை போயா போயான்னாரு. பாவம் ஒரு சட்டமன்றத்துக்குள்ளேயே நுழைய முடியல. பாலா நீ பாத்துக்கோ.